மீண்டும் மீண்டும் போய் கைதாகிறார் modi, நீதிமன்றம் கொடூர உத்தரவு. அதாவது modiயின் வெறுப்பு பேச்சும் பொய் பேச்சிற்கும் விமர்சனங்கள் எழுந்தாலும் இன்றும் வாடகைக்கு எடுத்த மிதிவண்டியை திருப்பி தராது போல தனது பொய் மற்றும் வெறுப்பு பேச்சுகளை தொடர்ந்து பேசி வருகிறார் modi. தேசிய ஊடகங்களை தன் வசமாக்கி கொண்டு தான் சொல்வதுதான் உண்மை என modi சித்தரித்து வந்தாலும் modiயின் பொய்கள் அடிக்கடி அம்பலப்பட்டு போகிறது. இவ்வகையில் பொது சொத்துக்களை இஸ்லாமியர்கள் எடுத்துக் கொள்வார்கள் என எச்சரிக்கும் modi கடந்த பத்து ஆண்டுகளில்தான் அதிகப்படியான பொது சொத்துக்களை முதலாளிகளுக்கு தாரை வார்த்ததையும் இடஒதுக்கீட்டை தொட விடமாட்டேன், மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அறவே நடக்காது என்று தெரிவிக்கும் modi இடஒதுக்கீடை ஒழிப்பதே பாஜக தான் என்பதை மறந்துவிட்டு போல பேசி வருகிறார். இந்த நிலையில் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை முஸ்லிம் லீக் மொழியில் எழுதப்பட்டுள்ளது. ஒரு சர்ச்சை கருத்தை தெரிவித்துள்ளார் modi. எதிர்கட்சிகள் ஆனாலும் சமூக ஆர்வலர்கள் ஆனாலும் உலகளாவிய ஊடகங்கள் ஆனாலும் modiயின் உதாரணமற்ற வெறுப்பு பேச்சுகளும் அம்பலப்பட்டாலும் புதிது புதிதாக தனது வெறுப்பை வெளிக்காட்டி வரும் modiக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. இவை ஒருபுறம் இருக்க, குஜராத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட modi உலகின் அமைதியை ஏற்படுத்தும் நாடாக இந்தியா இருக்குது என்று சற்று பொருளமற்ற ஒரு குற்றத்தை முன்மொழிந்துள்ளார். அதாவது பாஜக ஆளும் மாநிலங்களில் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பல மடங்கு அதிகரித்துள்ளது என தேசிய ஆணையங்களின் ஆய்வறிக்கைகளை தெரிவிக்கின்றன. மேலும் பாஜக ஆட்சியில் இருக்கிற மணிப்பூரில் கலவரம் முடக்கிவிட்டு போய் கலவரம் தொடங்கியது. சுமார் எழுபது நாட்கள் சுமார் ஏழாயிரம் மக்கள் தங்களின் வீடுகளை விட்டு வெளியேறினர். இவை தவிர தங்களுக்கு குறைந்த ஆதரவு விலை வேண்டும் என அமைதியான முறையில் போராடிய விவசாயிகளை கைது செய்து வன்முறைக்கு ஆட்படுத்தியது ஒன்றிய பாஜக அரசு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அமைதி என்கிறார் பிரதமர் modi. இதையடுத்து உள்நாட்டில் சிக்கல்களை உருவாக்கினால் பேராதரவு என்று பாகிஸ்தானையும் பொய் பிரச்சாரங்கள் உள்ளிட்டு செய்து வருகிறார் பிரதமர் modi. இத்தகைய பொய் பேசினாலும் வெறுப்பு பேசினாலும் இந்தியா மீது பற்று கொண்ட எந்த ஒரு குடிமகனும் பிரதமர் மோடியை இனியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பிரதமரே இப்படி பேசுவது இந்திய வரலாற்றில் ஒரு கருப்பு புள்ளி என காங்கிரஸ் பாகிஸ்தானும் இணைந்து பேசிய மோடிக்கு கண்டனங்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு எத்தனை முறை மோடிக்கு எதிர்ப்புகள் எழுந்தாலும் தனது வெறுப்பு பேச்சுக்களை தடையின்றி ஆற்றி வரும் மோடிக்கு கண்டனங்கள் குவிந்து வருகின்றன என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.